நண்பர்களே, நேரலையில் வந்துள்ளேன். யாரு அந்த சாரு படத்தின் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் ஜெய்தமிழ் நேரலையில் வந்துள்ளேன். என்று உங்களிடம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நீங்களும் என்னிடம் கேள்விகள் கேட்டு பதிலை பெறலாம். நேற்று படப்பிடிப்பு சிறப்பாக நடைபெற்றது. காட்சி பதிவுகள் சிறப்பாக வந்துள்ளது. வரும் 4/7/25 அன்று முதல் சினிமாக்காரன் சினிமா தொடர் திங்கள் வெள்ளி வார வாரம் ஒளிபரப்ப இருக்கின்றோம். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். ஹாய். புதுமுகங்களை வைத்து படம் எடுப்பது மிக சிரமம். அவர்களுக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்து, கேமரா முன்பு எப்படி நடிக்க வேண்டும் என்ற பயிற்சி கொடுத்து அவர்களை நடிக்க வைப்பது என்பது மிகவும் சிரமம். அதை பொறுமையுடன் செய்து நாங்கள் யாரு அந்த சாரு படத்தின் மூலமாக உங்கள் ஆதரவால் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த மகிழ்ச்சியில் இரண்டாவது சினிமா தொடரை ஆரம்பித்து விட்டோம். அடுத்த மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அந்த படம் வாரம் இருமுறை ஒளிபரப்ப இருக்கின்றோம். எல்லாம் உங்களுடைய ஆதரவினால்தான். யார் இருக்கீங்க? வாங்க, சாட் பண்ணுங்க. அங்கே இருக்க உங்கள் ஃபோனில் இருக்க மைக்கை அழுத்திக்கிட்டு பேசுங்க, சாட் பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி? பேசுங்க, கேள்வி கேளுங்க. உங்கள் ஜெய் தமிழ் உங்கள் முன் லைவில் இருக்கின்றேன், கேளுங்கள். இப்போல்லாம் நடுத்தரவாசிகள், ஏழைகள் சினிமா தேட்டர் போகணுன்னா ரொம்ப செலவாகுதில்லை. குறைஞ்ச டிக்கெட்டு 250 ரூபா. உள்ள ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னா அதுக்கு தனியாக ஒரு 500 ரூபா வைக்கணும். ஒரு 4 பேர் குடும்பமாக போனால் என்ன ஆகுது? டிக்கெட்டுக்கு 1000 ரூபா, ஸ்நாக்ஸ்க்கு 500 ரூபா, வண்டி பார்க்கிங் செலவு 50, அது ஒரு 100 ஆகிடுது. 1600 ரூபா. 1600 ரூபா இருந்தால் தான் ஒரு 4 பேர் சினிமாவுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. முன்பெல்லாம் டூரிங் தேட்ரு டவுனில் இருக்கும், குறைந்த கட்டணம், ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம இந்தியன் ஐட்டமாக இருக்கும். இப்போல்லாம் உள்ளே போனால் பாப்கார்ன் குறைஞ்சது 300, 400, 500ன்னு சொல்கிறாங்க. டீ காப்பி எவ்வளோன்னு கேட்டால் 100, 150ங்கிறாங்க. கார்ப்பரேட் பீப்புள்ஸ் சினிமாவிற்கு நுழைந்து சினிமாவின் கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். இதற்காகத்தான் தமிழகத்தில் மக்கள் திரையரங்கம் திறக்கப்பட வேண்டும், அதற்கு அரசாங்கம் உதவ வேண்டும். ஆனால் இன்றைய அரசு சினிமாவை நசுக்கத்தான் பார்க்கின்றது. சினிமாவில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது, பல துறைகளிலும் பிரச்சனை இருக்கின்றது. அரசு நினைத்தால் அந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்க முடியும். ஆனால் சினிமாவிலிருந்து எந்த ஒரு நடிகனும் புகழ் அடைந்து விடக்கூடாது. ஏனென்றால் புகழ் அடைந்து விட்டால் அவன் கட்சியை ஆரம்பித்து விடுகின்றான். கட்சியை ஆரம்பித்து ஆளுங்கட்சிக்கு தொல்லையாகி விடுகின்றான் என்ற நினைப்பில்தான் சினிமா துறையை அவர்கள் ஆளும் அரசு கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்கின்றேன். நீங்கள் என்னதான் தடுத்தாலும் நசுக்கினாலும் புகழடைய வேண்டியவர்கள் எப்படியாவது புகழ் அடைந்து விடுவார்கள். அரசியலில் வர வேண்டும் என்று துடிப்பவர்கள் எப்படியாவது வந்து விடுவார்கள். ஆளும் கட்சி மக்களுக்கு சிறப்பாக சேவை செய்தால் நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? சமீபமாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தென்னை மரத்தில் ஏறி கல் இறக்கி ஒரு புரட்சி செய்தார்கள். கல் என்ற மது அந்த குடிக்கும் மனிதனை அதிகம் பாதிக்காது, அதிக போதையும் வராது, அதில் எந்த கெமிக்கலும் இல்லை.
பதநீரில் சிறிது சுண்ணாம்பை சேர்க்கும் பொழுது அது கல்லாக மாறுகிறது. அது உடம்புக்கு மருந்தாகவும் இருக்கின்றது. அகநானூறு புறநானூறு காலத்திலிருந்தே தமிழினம் அந்த கல்லை குடித்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். திராவிட கட்சிகள் வந்த பிறகுதான் சாராய ஆலைகள் தோன்றின. சாராய ஆலைகள் மூலமாக வரும் வருமானத்தை இழக்க ஆளுங்கட்சியும் விரும்பவில்லை, வியாபார பிரமுகர்களும் விரும்பவில்லை. இதனால்தான் மதுவிற்கு எதிராக எத்தனை போராட்டம் நடத்தினாலும் அரசு செவி சாய்க்காமல் அமைதியாக இருந்து வருகின்றது. ஹாய் ரித்தீஷா, ஹலோ ரித்தீஷ், பேர் என்ன? ஹாய் ரித்தீஷ், எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சுதா? கேளுங்க, கேள்வி கேளுங்க. சாராய ஆலைகள் மூலம் வரும் வருமானத்தை அரசு இழக்க விரும்பவில்லை. போலீஸை பற்றி பேசுவோமா? பேசுவோம், பேசுவோம். வரிசையாக ஒவ்வொரு விஷயமா பேசுவோம்.
மக்கள் பிரச்சனைகள் எல்லாமே நான் பேச இருக்கின்றேன். ஒவ்வொன்றாக பேசுவோம். பாலிட்டிக்ஸ் பற்றி பேச சொல்கிறீங்களா? கண்டிப்பாக பேசுகிறோம். அரசாங்கம் நினைத்தால் மதுக்கடையை மூடலாம். ஆனால் அரசாங்கத்திற்கு வரும் வருமானம் பாதிக்கப்படும் என்றுதான் மதுக்கடையை மூட மறுக்கின்றார்கள். சாராய ஆலைகள் வைத்திருப்பவர்கள் திராவிட கட்சிகள்தான். திராவிட கட்சிகள்தான் கடந்த 50 ஆண்டுகளாக தமிழகத்தை மாறி மாறி ஆண்டு வருகின்றது. இவர்கள் என்று இந்த அரசாங்கம் சாராயத்தை விற்க முயன்றதோ அன்றே தமிழகத்தின் இறையாண்மை இறந்துவிட்டது என்று தான் நான் சொல்வேன். மக்களை குடிக்க வைத்து அதன் வாயிலாக வரும் வருமானத்தை வைத்து தேர்தல் நேரத்தில் சில வாக்குறுதிகளை கொடுத்து, சில ஆயிரங்களை கொடுத்து, சில இலவசங்களை தெரிவித்து ஆட்சியாளர்கள் மக்களை மறைமுகமாக ஏமாற்றுகின்றனர். ஏன் மனிதன் குடிக்கின்றான்? மன அழுத்தத்தின் காரணமாகவும் இன்றைய வாழ்க்கை முறையின் காரணமாகவும் அவன் குடிக்கின்றான். மனிதன் இயல்பாக மன நிம்மதியுடன் வாழும் வாழ்க்கை முறையை ஏற்படுத்தும் சூழ்நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும். ஆனால் இப்பொழுது ஆட்சிக்கு வருபவர்கள் ஆட்சியில் அமர்ந்தவுடன் அவர்களின் தேவைகளை மட்டும்தான் பார்த்து கொள்கின்றார்கள். ஆட்சி செய்ய சொன்னால் ஆட்சி செய்வதாக நடிக்கின்றார்கள். ஃபுட்பாலா அண்ணா? ஹலோ, ஃபுட்பால் பற்றி பேசணுமா?
பேசுவோம், ஒவ்வொன்றா பேசுவோம். மக்கள் அரசியலை பற்றி தெளிவாக தெரிஞ்சால் சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க முடியும். மக்களுக்கு இன்னும் அரசியல் பற்றி விழிப்புணர்வு இல்லை. மக்களை சிந்திக்க விடாமலும், அவர்கள் சிந்தித்தால் இப்பொழுதுக்கும் ஆட்சியாளர்கள் மீண்டும் ஆட்சியில் அமர முடியாது என்ற நிலையில் இருப்பதால் அவர்களை மக்களை எப்பொழுதும் சிந்திக்க விடக்கூடாது. மக்களும் ஏதாவது ஒரு பற்றாக்குறையில் இருக்க வேண்டும் என்று அரசியல்வாதிகள் நினைக்கின்றார்கள். ஃபுட்பால் பற்றி பேசணுமா? ஃபுட்பால்லாம் நீங்கள் ஃபுட்பால் பிளேயரா? ஃபுட்பால் கால்பந்து விளையாட்டு ஒரு அருமையான விளையாட்டு, மிகச்சிறந்த உடற்பயிற்சியை உடல்நலத்தை தரும் விளையாட்டு. கால்களுக்கும் கைகளுக்கும் உறுதி தரும் சிறந்த விளையாட்டு. அதை மிகுந்த கவனமாக விளையாடினால் சிறப்பாக இருக்கும். சிறிது கவனம் மாறினாலும் அந்த விளையாட்டில் அடிபட வாய்ப்பு இருக்கின்றது. ரித்தீஷ், ஹலோ ரித்தீஷ், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட வரலாமா? இன்னைக்கு சைவமா அசைவமா? இன்னைக்கு திங்கக்கிழமை.
ஓ, நீங்கள் என்னோட பிக் ஃபேனா? வாழ்த்துக்கள். தொடர்ந்து யார் அந்த சாரு படத்தை பார்க்குறீங்களா? கமெண்ட் போடுறீங்களா? பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டால் தான் எங்களுடைய சேனல் இன்னும், நம்ம சேனல் இன்னும் வேகமாக வளரும். நம்ம சேனலில் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து சினிமாக்காரன் என்ற தொடர் வர இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இது யார்? கோடி. யார் அந்த சாரு? சூப்பரா, நன்றி நன்றி கோடி, நன்றி. உங்கள் பாராட்டுதலுக்கு மிகுந்த நன்றி. ஹாய் ஹாய், வணக்கம். Thank you. உங்கள் வாழ்த்துகளுக்கு நன்றி, பாராட்டுகளுக்கு நன்றி. கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணனால கண்ணாடி போடாமல் சின்ன எழுத்து தெரிய மாட்டுது. அதனால தான் தூத்து பார்க்குறேன். கண்ணாடி சீக்கிரம் போடணும், டெஸ்ட் பண்ணிவிட்டு போடணும். அதான். ஹலோ மோனே, என்ன பேரே வித்தியாசமாக இருக்குது. விஜய் தான் அரசியலை விட்டு வெளியே போகிறாருல்ல, அவரு அரசியல்வாதாக போகிறாரு, வருங்காலத்தில் முதலமைச்சராக போகிறாரு. அவர் தான் சினிமா விட்டு வெளியே போகிறாரு, அவரு கூட எப்படி நடிக்க முடியும்?
ஒரு பாட்டு பாடணுமா? பாடுறேன். கணினி சாங் பாடட்டுமா? கணினி என்னை கவனி மெல்ல பவனி, கணினி என்னை கவனி மெல்ல பவனி, நீ கோபம் கொண்டால் பூக்கள் எல்லாம் புயலாய் மாறி அழிவை பேசும், உன் விழியாலே பேசும் ஒளி போதும், சொல்லமுதங்கள் தூறல் போல தூவும், உன் விழியாலே பேசும் ஒளி போதும், சொல்லமுதங்கள் தூறல் போல தூவும், கணினி என்னை கவனி மெல்ல. எப்படி இருக்கு? அப்போ பாட்டு, இன்னொரு பாட்டு அந்த படத்தில் வருது, ஒரு சோக பாட்டு. அது வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் ஆடியன்ஸை. காதலில் தோல்வி அடைஞ்சவங்க அதை கேட்டால் அழுதுருவாங்க. லவ் ஃபெயிலியர் ஆனவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆவாங்க. அப்படி ஒரு பாட்டு நம்ம படத்தில் யார் அந்த சாரில் இருக்குது. அதோட பல்லவியை பாடி காமிக்கிறேன். சத்தியத்தின் மகனைத்தான் சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டு சட்டென போனாலே, ஒரு சந்தடி இல்லாம எந்த செய்தியும் சொல்லாம, விதியின் சதியாலே மதி சொல்லை கேட்டுவிட்டு காதலன் உயிரை காக்க உயிரை தந்தாலே, இவனை தவிக்க விட்டாலே காதலை கதறச் செய்தாலே, சத்தியத்தின் மகனைத்தான் சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டு சட்டென போனாலே, ஒரு சந்தடி இல்லாம எந்த செய்தியும் சொல்லாம. இந்த பாட்டு வரும்போது இந்த படத்தில் வரும் அந்த ப்ரொஃபஸர் பேராசிரியருடைய ஃப்ளாஷ்பேக்ஸ் லவ் ஸ்டோரி. அது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். டான்ஸா? டான்ஸ்லாம் படத்தில் பாருங்கப்பா. வெற்றி தமிழ் சேனல். வா, லைவில் போயிட்டுருக்கையா. டான்ஸ் தான் படத்தில் ஆடிருக்கோம்ல, இதில் லைவில் எப்படி டான்ஸ் ஆட முடியும்? படத்தில் இருக்குது.
கணினி என்னை கவனி 7வது எபிசோடில் போய் பாருங்கள் என்னோடய டான்ஸை. 7வது எபிசோடில் பார்த்தீங்கன்னா என்னது ஆடுறதா?